Tiruttani அருகே புதிய டாஸ்மாக் கடை திறப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து 2 நாட்களாக போராட்டம் நடத்திய நிலையில் பலத்த போலீஸ் பாதுகாப்புடன் நேற்று கடை திறப்பு. பாமகவினர் எதிர்ப்பு தெரிவித்து கலெக்டரிடம் மனு. திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி அருகே சென்னை திருப்பதி தேசிய நெடுஞ்சாலையில் பட்டாபி ராமபுரம் ஊராட்சியில் புதிதாக டாஸ்மாக் கடை திறப்பதற்கு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. திருத்தணி அருகில் பொன்பாடி என்ற பகுதியில் இருந்து கடை இடமாற்றம் செய்யப்பட்டு இந்த பகுதியில் புதிய கடையாக திறப்பதற்கு இந்த ஊராட்சியை சேர்ந்த பாமகவினர் கடும் எதிர்ப்பு தெரிவித்தனர். இந்த பகுதி பாமகவை சேர்ந்த பெண்கள் கடையை முற்றுகையிட்டு கடந்த 2 நாட்களாக போராட்டம் செய்தனர். இந்நிலையில் நேற்று பலத்த போலீஸ் பாதுகாப்புடன் டாஸ்மாக் கடையை திறந்ததால் அந்த கிராம மக்கள் அதிர்ச்சிக்குள்ளாகினர். இது குறித்து தகவல் அறிந்த பாமகவினர் டாஸ்மாக் கடையை திறந்ததற்கு எதிர்ப்பு தெரிவித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனை அறிந்த பாமக தலைவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் திருவள்ளூர் மேற்கு மாவட்ட பாமக செயலாளர் இ. தினேஷ்குமாரை நேரில் சென்று பொதுமக்களிடம் எடுத்துச் சொல்லி சட்டப்படி கடையை மூட நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவிக்குமாறு அறிவுறுத்தினார். அதன் பேரில் பட்டாபி ராமபுரம் கிராமத்திற்கு சென்று பொதுமக்களிடம் அப்பகுதி நிலவரம் குறித்து மாவட்ட செயலாளர் இ. தினேஷ்குமார் கேட்டறிந்தார். டாஸ்மாக் கடை அருகே அரசு மற்றும் தனியார் என 4 கல்லூரிகள் இருப்பதால் மாணவ மாணவிகள் அதிக அளவில் உள்ளனர். மேலும்
திருத்தணி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்டு இன்று பட்டாபுரம் பஞ்சாயத்துக்கு உள்ளடங்கிய நார்சகும்பம் கிராமத்தில் டாஸ்மாக் கடை ஒன்று தொடர்ந்து திறக்கப்படும் என்று 3 நாட்களாக மக்கள் தொடர்ந்து போராடி கொண்டு வருகின்றார்கள். அந்த முதல் டாஸ்மாக் பொன்பாடி கிராமத்தில் அமைந்திருந்தது. அங்கே எந்தவித தொல்லையும் இல்லாமல் இருந்தது. இங்கே எடுத்துன்னு வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 4 காலேஜ் இருக்குது. ஜிஆர்டி காலேஜ் இருக்குது, மகளிர் காலேஜ் இருக்குது, பொங்குசாமி நாயுடு காலேஜ் வருதுங்க, அரசாங்க காலேஜ் இருக்குது, 4 காலேஜ் இருக்குது. ஹைவேஸில் எடுத்துன்னு வந்து காலேஜ் வைக்கிறாங்க. அந்த காலேஜுக்கும் அந்த டாஸ்மாக் கடைக்கு பார்த்தீங்கன்னா வெறும் 300 மீட்டர், 250 மீட்டர், 300 மீட்டர் தான். அரசாங்கத்தின்படி அந்த 300 அளவு மீட்டர் இருக்கக்கூடாது. இன்னைக்கு உடனடியாக திறக்க வேண்டும் என்ற தொடர்ந்து அந்த மக்களுக்கு தொல்லை கொடுக்கிறார்கள். இதை எங்களுடைய மருத்துவர் சின்னையா அவர்கள் கண்டறிந்து உடனடியாக நம்முடைய மக்களுக்கு சென்று ஆறுதல் கூறி அதில் வரவிடாமல் என்னென்ன நடவடிக்கை நீங்கள் எடுக்க வேண்டுமோ அதில் உடனே செய்யணும்னு சொன்னார்கள். அதன் அடிப்படையில் இன்றைக்கு மாவட்ட ஆட்சியர்களை சந்தித்து நாங்கள் மனு அளித்தோம். மாவட்ட ஆட்சியர் அவர்கள் அதற்கு அந்த 300 மீட்டர் அவருக்கு ராங் கம்யூனிகேஷன் யாரோ அவர் கொடுக்குறாங்க. அது 600 மீட்டர் 700 மீட்டர் இல்லை, கிட்டத்தட்ட ஒரு 250 300 மீட்டர் தான் அந்த காலேஜுக்கு உட்பட்டிருக்குது. இது மட்டுமல்ல, இதே போன்று திருவள்ளூரில் ஒரு 10 நாட்களுக்கு முன்பு ஒரு சினிமா தேட்டரு திறக்கிறாங்க, பிவிஆர் சினிமா திறக்கிறாங்க. அது பக்கத்தில் இருக்கிற ஒயின் ஷாப்பு நைட்டு மூடுறாங்க. சினிமா தேட்டர் வர்றதுக்கு திமுக இருக்கின்ற ஆளுங்கட்சி சேர்க்கின்ற ஒரு முக்கிய புள்ளியான சினிமா தேட்டர் அது. அந்த சினிமா தேட்டரு வருதுன்னு சொல்லிட்டு பப்ளிக்கு தேவைப்படுற அந்த ஒயின் ஷாப் மூடுறாங்க. இன்னைக்கு பப்ளிக்கு வேணாம், எங்களுக்கு அந்த கடையை வேணாம், அந்த கிராமத்தில் எங்களுக்கு வேணான்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட அந்த கிராம மக்கள் 3 நாட்களாக மகளிர் கிட்டத்தட்ட ஒரு 500 மகளிர் போராட்டம் பண்ணுற, திறக்க மாட்டோம் திறக்க மாட்டோம்னு சொல்லிட்டு நேற்று நைட்டு திடீர்னு போலீஸ்லாம் போட்டு இன்றைக்கு அந்த போலீஸ் இறப்போடு போட்டு நாங்கள் இதை திறப்போன்னு சொல்லிட்டு திறந்தாங்க. எங்களுடைய மருத்துவர் சின்னையா அவர்கள் தலையிட்டு இதை நீங்கள் உடனே அங்கே போய் மக்களை சந்திக்க சொன்னாங்க. நாங்கள் சந்தித்தோம். இதே போல் இது தொடர்ந்து பண்ணால் நாங்கள் மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் நடப்போம். இது மட்டுமல்ல, நாங்கள் சட்ட ரீதியாக என்ன நடவடிக்கை வேண்டும் என்று இந்த vacation leave, high court leave முடிந்தவுடன் எங்களுடைய சட்ட போராளி அருமை அண்ணன் பாலு அவர்கள்ட்ட சொல்லியிருக்கிறோம். அவர்கள் நாங்கள் இதை ஸ்டே அவுட் வாங்கி தரோம்னு சொல்லியிருக்காங்க. இது உடனடியாக மாவட்ட ஆட்சியர்கள் அந்த அளவுக்கு செல்லாமல் எந்தவித தங்கு தடையுமின்றி நீங்கள் உடனடியாக அதை மூட வேண்டும் நேரத்தில் பாட்டாளி மக்களின் சார்பாக, திருவள்ளூர் மேற்கு மாவட்ட சார்பாக இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம்.